உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call 9842252166.
Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
இங்கிலாந்து பிரதமர் ரிஷி சுனக்கிற்கு எதிராக அந்நாட்டு அமைச்சர்கள் சிலர் போர்க்கொடி உயர்த்தியிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. கடந்த 2021ஆம் ஆண்டு முதல் வெளிநாடுகளில் இருந்து இங்கிலாந்து சென்று படிக்கும் மாணவர்கள் அங்கு தங்கள் படிப்பை நிறைவு செய்த பிறகு 2 ஆண்டுகள் இங்கிலாந்திலேயே தங்கி வேலை செய்யும் வகையில் மாணவர்களுக்கு விசா வழங்கப்பட்டு வருகின்றது. இதற்கிடையே இந்தியா, சீனா உள்ளிட்ட வெளிநாடுகளில் இருந்து இங்கிலாந்தில் குடியேறும் மக்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதால் அதை கட்டுப்படுத்த இங்கிலாந்து அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. இந்த சூழலில் மாணவர்களுக்காக வழங்கப்படும் விசாவில் கூடுதலாக உள்ள 2 ஆண்டுகளை குறைக்க இங்கிலாந்து பிரதமர் ரிஷி சுனக் முடிவு செய்துள்ளார். அவரின் இந்த முடிவிற்கு அவரது அமைச்சரவையில் உள்ள வெளியுறவுத்துறை அமைச்சர் டேவிட் கேமரூன், கல்வித்துறை அமைச்சர் கில்லியன் கீகன் ஆகியோர் போர்க்கொடி உயர்த்தியிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.